என்ன, நான் வருஷத்துக்கு ஒரு 2-3 தடவை குலதெய்வம் கோயில் போயிடுவேன். அப்புறம் வந்து வேளாங்கண்ணி போயிடுவேன் கூடவே. ஏன்னா வேளாங்கண்ணி குலதெய்வம் கோயிலும் கிட்டத்தட்ட 100 கிலோ 150 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்தேன். அம்மனுக்கு வெல்லம், அரிசி எல்லாம் வேண்டிய சாமான்லாம் கொடுத்தாச்சு. ஒரு சின்ன கிராமத்தில், ஆச்சாள்புரம் அப்படின்ற கிராமத்தில் இருக்கிற கோவில் தான் எங்களுடையது. அதுதான். இன்னும் அடுத்து வேளாங்கண்ணி போய் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். சுற்றி அந்த மதுரை வீரன் போகலாம். ஆமாம், போகலாம். கோவில் இதுக்குள்ள தான் வந்தோம். நான் எப்போவுமே இந்த மூலஸ்தானத்தில் இருக்க கடவுளை நம்ம எடுக்கிறதே கிடையாது. பாருங்கள் ஜனக்கூட்டம் இங்கே, அவ்வளோ ஜனக்கூட்டம். எப்போவும் இங்கே வந்தால் ஒரு மன அமைதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்காகத்தான் இங்கே வருது. அடுத்து ஒரு சின்ன ஷாப்பிங் பண்ண போகிறேன், வாங்க. இதுள்ள இருக்குது ஸ்டாச்சு, வாங்கலாம். பாமா, மாதாவோட ஸ்டாச்சு ஒன்று வேணும்.
பாருங்கம்மா, எந்த சைஸ் வேணும்?
எடுங்க. அது கல் வச்சது. என்ன விலை அது?
இது 550 வருதுமா. கல் வைக்காத 450 வருதுமா.
ஸ்மைல் இருக்கான்னு பார்த்துருக்கேன். கல் கல்
பாருங்க பாருங்க.
இதோ அந்த ஒயிட்டு
இதா 650 வருது. அதில் ஸ்டோன் வேணும்னா 850 வருதுமா.
சிரிக்க மாட்டேங்குது மாதா. அதுதான். காயின்ஸ் இருக்கா நம்மகிட்ட?
காயின் இல்லைம்மா.
இல்லை இல்லை, இதை எடுத்துக்கிறேன். கொஞ்சமாவது அங்கே வந்தால் நம்மகிட்ட சிரிச்சணும். அது இது கூடமா. சென்னையில் நான் புறப்பட்டு வரும்போது எல்லோரும் சொன்னாங்க, குடை எடுத்துகிட்டு போ, ரெயின் கோட் எடுத்துகிட்டு போ அப்படின்னு. நான் எதையுமே எடுத்துகிட்டு போகல. ஒரு அசையாத நம்பிக்கை தான். நான் போனால் நான் போகிற கோவிலெல்லாம் மழை பெய்யாதுன்னு. இங்கே மழை இப்போ பேஞ்சுது. மாதாட்ட கேட்டேன், இவ்வளோ தூரம் வந்துட்டேன், என்னை விட்டு மாத்திரம் கொடுத்துறாது என் பசங்கக்கிட்ட அப்படின்னு தான் கேட்டுட்டேன். உடனே மழையும் நின்று போச்சு. நானும் ஷாப்பிங் பண்ண வந்துட்டேன். காயின்ஸ்.
ரெண்டு ஜாமான் வாங்கணும்.
Yeah.
போர்டில் இருந்தது அந்த இதுதானே மேடம்?
1.5. இது இல்லைங்க, சின்ன சின்னதாக காயின்ஸ் கொடுக்கறதுக்கு டாலர்ஸ்.
டாலர்ஸா? மெடல்ஸ்.
ஆ, உங்கள் BKK, என்னுடைய சேனல் பேர் Life Designs with BKK.
மெடல்ஸ்னு அங்கே.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9444413717. மாலை 6 முதல் 8 மணி வரை என்னிடம் பேசலாம். சீக்கிரமாக லைவில் வரத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதுக்கு நிறைய இது வந்து இந்த வீடியோ வந்து நான் தனியாக அப்படியே எடுத்துக்கிறது. சில டைம் நான் எடுப்பேன், இல்லாட்டி என்னுடைய ஹோம் செக்ரட்டரி அவங்க எடுப்பாங்க. 2 பேரில் யாராவது ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து முடிச்சிருவோம். இது வந்து மற்றவங்களோட ஹெல்ப் பண்ணிட்டுருக்கேன். இந்த ஆன்லைனில் வரதெல்லாம் அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நேற்றைக்கு உங்களுக்கு நான் என்னுடைய குலதெய்வம் கோயில் வேளாங்கண்ணி போனதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த இதோட நான் ஜாயின் பண்ணி உங்களுக்கு போட்டுடுவேன். புரியுதா? உங்களை பற்றி எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் படுற கஷ்டம், நீங்கள் படுற வருத்தம், நீங்கள் உடம்பு வலி, எல்லா விதமான விஷயங்களையும் தனியாக நீங்கள் பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த கஷ்டம்லாம் you going through, அது நடந்துக்கிட்டே இருக்கு உங்கள் வாழ்க்கையில். உலகத்துக்கு அது தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த மீள்தன்மையோட நீங்கள் அந்த வாழ்க்கையை ஓட்டிட்டு வரீங்க. அது வந்து ஒரு வியக்கத்தக்க ஒரு அதிசயமான செயல். அதற்காக உங்களை பாராட்டுகிறேன். இன்றைய பொழுது உங்களுக்கு நல்லபடியாக சந்தோஷமாக காரிய சித்தியுடன் நடக்க என்னுடைய பிரார்த்தனை. எல்லா விஷயமும் நீங்கள் நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். புரிஞ்சுதா? தைரியமாக நாளை கடத்துங்க. இன்றைக்கு இந்த செய்தியை நீங்கள் கேட்கிறீர்கள் என்பது ஆக்சிடென்ட் கிடையாது, திடீர் நடந்து கிடையாது. நீங்கள் கட்டாயமாக இந்த செய்தி கேட்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். சில நாள் நான் உங்களுக்கு சொல்வேன்ல, கடவுள்கிட்டேருந்து எனக்கு இந்த செய்தி வந்தது, அது எனக்கான செய்தியில் உங்களோட நான் மாத்திரமல்ல உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்திருக்கிற அந்த விஷயம் நல்லபடியாகவே முடியும், கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். இப்போ எப்படி வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், முடியுமான்னு சந்தேகமே படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குறது, நீங்கள் கேட்டபடி உங்களுக்கு தேவையான நேரத்தில் அது உங்களை வந்து அடைந்து விடும். தயவு செய்து விட்டு விடாதீர்கள். கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் முயற்சிகளை செய்து கொண்டே இருங்கள். கடவுள் இவ்வளவு தூரம் உங்களை கொண்டு வந்துவிட்டு அதை செய்ய முடியாமல் விடுவதற்காக அல்ல, உங்களுக்கு தேவையான அனைத்தும் அவர் கொடுத்து விடுவார். ரெடியாக இருங்க, கண்டிப்பாக ரெடியாக இருங்க. உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் உங்களுக்கு வேணுங்கிற நேரத்தில் நடந்தே தீரும். கடவுள் உங்களுக்கு பின்னால், பிஹைண்ட் the scenes சொல்லுவாங்க, அந்த உங்கள் வாழ்க்கையின் பின்னால் அதுக்கு தேவையான பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் தேவையற்ற மனிதர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விடுவார். தேவையுள்ள மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் அவர் உருவாக்கி உங்களுக்கு தருவார். யாராலும் திறக்க முடியாத கதவை கடவுளால் திறக்க முடியும். கடவுள் திறந்த கதவை யாராலும் மூட முடியாது. இந்த அசாத்திய நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள். கண்டிப்பாக கேட்டது விரும்பியது கிடைத்துவிடும். இது இன்றைய உங்களுக்கான செய்தி. உங்களுக்கு மாத்திரமே. யாரெல்லாம் இந்த படிக்கிறீங்களோ பார்க்குறீங்களோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்த இறைவனின் வார்த்தைகள் இது. பிரபஞ்சத்தை கேளுங்கள், நான் எப்படி சந்தோஷமாக எப்படி ஒரு குறிக்கோளோடு வாழ்க்கையை நடத்த வேண்டியது. பிரபஞ்சத்தின் பதில் என்ன என்றால், 30 நாள், 30 நாள் உங்களுடைய அலைவரிசையை உயர்த்துங்கள். எப்படி அலைவரிசையை உயர்த்துவீர்கள்? கடந்த நடந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு மாத்திரம்தான் உங்களுக்கு கடந்த காலத்தை நான் எப்பவும் சொல்வேன். நடந்த பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சந்தோஷம் கொடுத்துருக்குன்னு வரிசைப்படுத்தி ஒன்றொன்னா ஒன்றொன்னா என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. அந்த சந்தோஷம் படப்பட அதோடு நன்றி கூறுங்கள், thank you படப்பட உங்களுடைய அலைவரிசை மேலே ஏறிக்கொண்டே போகும். அந்த அலைவரிசை ஏறும்போது தானாக நீங்கள் இப்பொழுது கேட்கின்ற விஷயத்தை கேட்டுவிட வேண்டும். இதுவும் வந்தால் இந்த மாதிரி சந்தோஷமாக இருப்பேன், நான் நிம்மதியாக இருப்பேன், இது நடந்தால் நல்லது அப்படிங்கிற. நிறைய பேருக்கு 10 நாள் 15 நாள்லாம் நான் சொல்கிற அஃபர்மேஷன்லேயோ சில விஷயங்கள் செய்ய சொல்கிறதுலையோ நடந்து முடிஞ்சிருது. கண்டிப்பாக உங்களுக்கே நடக்கக்கூடாது, உங்களுக்கும் நடக்கும். எனவே அலைவரிசையை உயர்த்துங்கள். அலைவரிசையை உயர்த்துவதற்கு ஒரே விஷயம் சந்தோஷமாக இருப்பது. எதிலிருந்து சந்தோஷம்? எதெல்லாம் நம் வாழ்க்கையில் கிடைத்து விட்டதோ அத்தனைக்கும் நன்றி, அத்தனைக்கும் நன்றி, சந்தோஷம். இது நடந்தது நல்லா. அந்த நேரத்தில் அந்த உணர்வு ஒன்று வரும் பாருங்க, அப்பாடா இது நடந்துருச்சு, அந்த அப்பாடா இது நடந்துருச்சு பாருங்க, அந்த உணர்வை கொண்டு வாருங்கள். அந்த உணர்வை கொண்டு, அது வந்து ஹையஸ்ட் வைப்ரேஷனாக நடந்து விட்டது அப்படின்னு மன திருப்தியோடு நம்ம சொல்றது. அந்த திருப்தியை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ கேட்குற விஷயமும் உங்களுக்கு நடந்துவிடும். சொல்கிறது, நீ உன்னுடைய அலைவரிசையை உயர்த்த உயர்த்த என்னுடைய அலைவரிசைக்கு நீ உன் தேவையான பொருள் என்னிடம் இருக்கிறது, அந்த அலைவரிசையில் என் அலைவரிசைக்கு நீ கொண்டு வந்து விட்டால் நான் தானாக உன்னிடம் வந்து சேருவேன். எப்படி அலைவரிசையை உயர்த்தணும்? எந்த நிலைக்கு உயர்த்தணும்? உனக்கு வேணுங்கிற ஒரு பொருள் இருக்குல்ல, அது வேணும்னு ஆறாத ஆறாத அவா நிலையில்லாத நிறுத்தாத நிலையில்லாத இல்லை, நிறுத்தாத குறையாத ஒரு சந்தோஷத்தை கொண்டு வாருங்கள், நிம்மதியை கொண்டு வாருங்கள். அலைவரிசை கொண்டு வந்தால் இது இங்கே இருக்கு, இது இங்கே மெதுவாக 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 ஏற்றி மேட்ச் பண்ணிடுங்க. மேட்ச் பண்ணும்போது சேர்ந்துடும்.
உங்கள் வேணுது அனைத்தும் கிடைத்துவிடும். ஒரு விஷயம், இந்த கில்ட்டி ட்ரிப் இருக்குல்ல, நான் தப்பு பண்ணிட்டேன் இப்போ என்ன நினைக்காத. நீ தான் உன்னோட ஜட்ஜு, கடவுள் இல்லை. நீ ஜட்ஜ் பண்ணிக்கோ, நீ முடிவெடுத்துக்கோ, நான் செஞ்சது கரெக்டாக ரைட்டான தப்பா மன்னிப்பு கேள், கடவுளிடம் மன்னிப்பு கேள், நீ தவறு இழைத்தவர்களிடம் மன்னிப்பு கேள். வெக்கமே படாத. நீ மன்னிப்பு கேட்க கேட்க உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு போவதற்கு அது ஏதுவாகும். யாருமே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நாம தான் நம்மளோட ஜட்ஜ், நாம தான் நம்மளோட பனிஷ்மெண்ட், நாம தான் நம்மளுடைய நீதிபதின்றதை மனசில் நினச்சிக்கோங்க. எனக்கு இந்த ஃபோன் பண்ணுறவங்களாம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் குழந்தை படிக்கலை, என் விஷயம் இப்படி அப்படி இப்படின்னு கண்டினியூஸாக சொல்கிறாங்க. ஒரு தடவை சொல்கிறாங்க, கேட்டுறேன். ரெண்டாவது தடவை திரும்பி ரிப்பீட் பண்ணுறாங்க, இப்படியாச்சு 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 இப்படி. அதே தயவு செய்து என்னிடம் ஒரு முறைத்தான் உங்களுடைய கஷ்டத்தை சொல்ல வேண்டும், அதற்கான சொல்யூஷன் சொல்லிவிட. ஏன் சொல்லாதீங்கன்றேன்னா உங்களுக்காக, எனக்கு ஒன்றுமே கிடையாது. It's not going to affect me in anyway. எந்த விதத்தில் என்ன அது பாதிக்கவே பாதிக்காது. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அதை சொல்ல சொல்ல உறுதிப்படுத்துறீங்க, இதுதான் எனக்கு நடக்கும், இந்த கஷ்டம்தான் நடக்கும், என் பையன் படிக்க மாட்டான், பொண்ணு கல்யாணம் ஆகாது, ஹஸ்பண்ட் இப்படி ஆயிடுவார், இப்படிலாம் முடிவு பண்ணுறது எல்லாம் நீங்கள் தான். அது பேச பேச அந்த எனர்ஜி, அதுவும் ஒரு அலைவரிசை இல்லையா? நான் என்ன சொன்னேன், நாக்கும் வாக்கும், சொல்கின்ற வாக்கும் இந்த நாக்கும் ரொம்ப பொல்லாது, நாக்கு ரொம்ப பொல்லாது. அது ஒரு முறை சொல்லிட்டீங்கன்னா, இந்த மனசில் ஒரு முறை நினைத்து விட்டீர்கள் என்றால் அவ்வளவுதான், அது வந்துகிட்டே தான் இருக்கும், அது உங்களை விட்டு போகாது. ஆனால் நீங்கள் தயவு செய்து கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு முறை சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கலாம். இதாயிருக்கு, இது அது அப்படிதான் ஒரு ரிப்பீட்டடா அந்த எனக்கு வந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணி இதுதான் உங்களுக்கு கஷ்டம் நான் நம்பணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் கஷ்டம் சொல்வீங்க, கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு சொல்யூஷன் சொல்வேன். இந்த மாதிரி ப்ரே பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, தான தர்மம் பண்ணுங்க, இதுதான் என்னோட ப்ரேயர். மற்ற விஷயங்கள் அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அதை சொல்லக்கூடாது. ஏஞ்சல் நம்பரும் அதன் பலனும் சொல்கிறேன். 11 11 அப்படின்னு வருது இல்லை, 11 புள்ளி போட்டு 11 எல்லாம் நல்லபடியாக இருக்கு இப்போது அப்படின்னு அர்த்தம். 12 12 எல்லாம் நடக்கும் குட் டைம்ல, it is coming, வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு அறிகுறி. 10 10 நீங்கள் ஒரு மிக யூனிக்கான தனிப்பட்ட ஒரு விஷயத்தின் பாதையில் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். 12 34 எப்பவுமே முயற்சி செய்து கொண்டே இருங்கள்.
999 இது எப்பொழுதும் உங்களுக்கு உதவாது. 777 குட் லக், நல்ல அதிர்ஷ்டமான நாள். 55 இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மை மாத்திரம் தரும். 444 பயப்படாதே, இந்த தேவதைகள் உங்களை சுற்றி இருக்கும். 333 நீங்கள் உங்களை சுற்றி அமைத்திருக்கும் நட்பு வட்டமோ உறவினரோ உங்களுக்கு உதவுவார்கள். 222 நீங்கள் முன்பே அன்புடன் யாருடன் இருந்திருக்கிறீர்கள், அது உனக்கு தெரிவிக்க. இப்போ யாரையிலையும் அன்பாக இருக்கீங்க, அவங்க உங்களை விட்டு விலகுறாங்கன்னா உங்கள்கிட்ட அன்பு இருக்குது, அவங்க திரும்பி வருவாங்கன்னு அர்த்தம். இந்த நம்பர்லாம் கண்ணில் பட்டா 111 அதுக்கு என்னன்னா உங்களுடைய இன்ட்யூஷன். ஒரு நேரம் நான் பேசிட்டே இருக்கும்போது, நினச்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு பொறி தட்டுற மாதிரி ஒரு யோசனை வரும். அதுதான் இன்ட்யூஷன். அந்த பொறி தட்டுறது உங்களுக்கு கொண்டு போய் நீங்கள் சேர வேண்டிய இடத்துல சேர்த்துரும். 000 எல்லாத்தையும் பழசெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, வேண்டாத விஷயம் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக செய்யுங்க அப்படின்னு. இதுதாங்க இந்த எண்களோடது. எஸ்பெஷலி 1111 ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு எண். 888 வரல எங்கிட்ட இல்லை. 888க்கு 888 வந்தேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். 6 6 6 6 6 அப்படி வந்ததுன்னா உங்களை நல்ல கடவுளின் வழியில் கொண்டு செலுத்துகிறது என்று அர்த்தம். இதுதாங்க இன்றைய செய்தி. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.